பொதுமக்களுடைய குறைகளை கேட்டு அவைகளுக்கு ஒரு குறிப்பிட்ட காலத்திற்குள்ளே தீர்வு கொடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் ஒரு புதிய திட்டத்தை அறிவித்திருக்கிறார்கள். மக்களுடன் முதல்வர் என்ற அந்த திட்டத்தில் மனுக்களை பெற்று அந்த மனுக்களுக்கு அந்தந்த துறை 30 நாட்களுக்குள்ளாக ஒரு தீர்வை கொடுக்க வேண்டும் என்று திட்டமிட்டிருக்கிறார்கள். அது 18ஆம் தேதியிலிருந்து துவக்கப்படுகிறது. மாண்பு முதலமைச்சர் அவர்கள் கோவை வருகை தந்து இங்கே அந்த திட்டத்தை துவக்க இருக்கிறார்கள். 18ஆம் தேதி காலையில் சரியாக 9:30 மணிக்கு இதே இடத்தில், அந்த இடத்து பேர் என்ன சொல்லு, அது வேண்டாம்,
ஜெயில் செம்மொழி பூங்கா. செம்மொழி பூங்கா.
செம்மொழி பூங்காவுக்காக ஒதுக்கப்பட்டிருக்கிற இந்த இடம், இங்கே வந்து மக்களுடைய முதல்வர் என்ற அந்த திட்டத்தை துவக்கி வைக்கிறார்கள். அவர் துவக்கி வைத்த உடனேயே தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்டங்களிலும் அந்த பணி துவக்கப்படும். ஒவ்வொரு மாவட்டத்திலேயும் பல இடங்களிலே ஒரே நாளிலே அந்த மனு வாங்குகிற நிகழ்ச்சிகள் நடக்கும். குறிப்பாக நம்முடைய மாவட்டத்தில் எடுத்தால் 17 நாட்கள் தினம்தோறும் 10 இடத்திலே அந்த மனுக்கள் வாங்குவதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும். 18ஆம் தேதி மட்டும் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் மட்டும் இங்கே வாங்குவார்கள், ஒரே இடம். அதற்கு அடுத்த நாளிலிருந்து தினம்தோறும் 10 இடத்திலே மனுக்கள் வாங்குவதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டு 30 நாட்களுக்குள்ளாக அதற்கு ஒரு தீர்வை ஏற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. அந்த நிகழ்ச்சியை துவக்கி வைப்பதற்காக மாண்பு முதல்வர் அவர்கள் வருகிற பொழுது ஏறத்தாழ ஒரு 10,000 பேருக்கு நலத்திட்ட உதவிகளை கொடுக்கிற நிகழ்ச்சியும் இங்கே நடத்தப்பட இருக்கிறது. அதோடு சேர்த்து இன்னொரு மிக முக்கியமான நிகழ்ச்சியாக செம்மொழி பூங்காவுக்கு அடிக்கல் நாட்டுகிற ஒரு நிகழ்ச்சியும் இங்கே நடக்க இருக்கிறது. அதுவும் அந்த நிகழ்ச்சியோடு சேர்ந்து இந்த 3 நிகழ்ச்சிகளும் நடத்தப்படும். இது மிக முக்கியமாக அவர் வருவது மக்களோடு முதல்வர் என்ற அந்த நிகழ்ச்சியை நடத்துவதற்காகத்தான், அந்த திட்டத்தை துவக்கி வைப்பதற்காகத்தான் வருகிறார்கள். செம்மொழி பூங்காவுக்கு பணிகள் துவங்குவதற்கு தயார் நிலையில் இருக்கிற காரணத்தால் அதையும் சேர்த்து வைக்க வேண்டும் என்று இங்கே செம்மொழி பூங்காவுக்கும் அடிக்கல் நாட்டப்படுகிறது. நலத்திட்ட உதவிகள் சாதாரணமாக இங்கே மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்ற அதிகாரிகளை கொடுத்து கொண்டிருப்பார்கள். முதலமைச்சர் அவர்கள் வருகிற காரணத்தால் அந்த நேரத்திலே கொடுக்க இருக்கிற ஒரு 10,000 பேருக்கு கொடுப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. இது 18ஆம் தேதி காலையில் 9:30 மணிக்கு இதே மைதானத்தில் நடக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
செம்மொழி பூங்கா
சார், இன்னைக்கு
எல்லா நிகழ்ச்சியும் இதே இடத்துல இருக்கு.
பட்ஜெட் எவ்வளோங்க சார்? செம்மொழி பூங்காவோட பட்ஜெட்
அந்த பட்ஜெட் அது
125 கோடி ரூபாய்க்கு இப்போதைக்கு.
இது இப்போதைக்கு முதல் கட்டமாக 125 கோடி ரூபாய்.
எவ்வளோ ஏக்கரில் பண்ணுறாங்க சார்?
இப்போதைக்கு 40 ஏக்கர். அது தொடர்ந்து விரிவாக்கப்படும்.
இன்னைக்கு மாநிலங்களவையில கலர் அந்த பாம்பு வீசப்பட்ட சம்பவம் ஒரு பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. இது எப்படி பாதுகாப்பு குறைபாடுன்னு பார்க்க முடியுதா? இது எந்த மாதிரியான விஷயமா பார்க்க முடியுது?
இல்லை, அது இங்கே மிக கண்காணிப்பாக இருக்க வேண்டியது அவருடைய பொறுப்பு. அது மற்றவர்களை போய் கட்டுப்படுத்துவதற்கோ சொல்லுவதற்கோ அவர்களுக்கு இருக்கிற உரிமையை இழந்து விட்டதாகவே கருதுகிறோம். எனவே இதெல்லாம் மிக எச்சரிக்கையாக பார்க்க வேண்டிய விஷயம்.